ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம். இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் ஆரம்பிக்கிறதோட வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு தான் இன்னைக்கு ஆக்சுவலாக கார்த்திகை தீபம் அப்படின்ற விஷயத்தையே வந்து இந்த மழை அது இதுன்ட்டு வந்த அந்த இந்த விஷயத்தினால வந்து நான் மறந்தே போயிட்டேன். இன்னைக்கு காலையில் வந்து குக்கக்கா வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், அக்கா இன்னைக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணணும்னு. ஏன்ப்பா இன்னைக்கு போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நாங்கள், ஏன்க்கா என்னாச்சு அப்படின்னா இன்னைக்கு கார்த்திகை தீபம்னு சொன்னாங்க. சொன்ன உடனே தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி வேணான்னு சொல்லிட்டு அப்புறமா இன்னைக்கு காலையிலேருந்து கட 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 கடன்ட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சு ஓரளவுக்கு இப்போ வந்து முடிச்சிட்டேன். அண்ட் இன்னைக்கு அதாவது லேட்டாக வந்ததுனால லேட்டாக ஞாபகம் வந்ததுனால நம்ம பூ எதுவுமே வந்து வாங்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம பிரபாகரனை வந்து பூ வாங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிருக்கேன். சாமந்தி பூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா வேற எந்த பூவுமே அவனுக்கு வந்து வாங்க தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அப்புறமா வாங்கிட்டு வந்துட்டு நீ தானே வாங்க சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு சாமந்தி பூ மட்டும் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். அவன் ஒழுங்காக வாங்கிட்டு வரானா இல்லை எதனா சொதப்புறானான்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நம்ம சாமிக்கு வந்து தீ ஆ அது என்னது நெய்வேத்தியம் ஆ சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அண்ட் பருப்பு பாயசம் தான் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம சமையலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அண்ட் இன்னொரு ஒரு டிக்கெட்டை காணுமே, சாமி கும்பிட போகிறேன்னு சொல்கிறா. அதே மாதிரி பிரபா வர வெளியே பூ வாங்க போயிருக்கான்னு சொல்கிறா. இன்னொரு ஒரு குட்டி டிக்கெட்டை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. எஸ், அந்த குட்டி டிக்கெட் வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கு. அது முழிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னால் தனியாக வேலை பார்க்க முடியாது. ஸோ அதனால் அதை நல்லா தூங்க வச்சுட்டு நான் இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு விளக்கேற்றதுக்கு போது அவனை வந்து எழுப்ப போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பருப்பு பாயசத்துக்கு சிறுபருப்பை போட்டு நம்ம குக்கரில் வச்சாச்சு. ஸோ the great cooker
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
cook with Anjali ஃபோல்டரோட ஹீரோ இவன் தான். ஸோ எந்த ஒரு நல்ல நாள் வந்தாலும் இவனை தான் போட்டு நான் கொல்லுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பருப்பு பாயசம் செய்கிறதுக்கும் இவன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன் பொறுப்பை.
செருப்பு பிஞ்சு போகும்.
மக்களே, இப்போ நான் கோலம் போட போகிறேன். எடு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால பக்கத்துலேயே செட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கோலம் போட போகிறோம். இந்த வாட்டி நான் அந்த ரெடிமேடு அந்த இது ஸ்டெம் ஸ்டென்சிலோ இல்லைன்னா வந்து அந்த பாட்டிலில் வச்சு கோலம் போடுவேனே, அதெல்லாம் பண்ணாமல் கையிலேயே போட போகிறேன். விளக்கு கோலம் எங்கள் அம்மா எனக்கு முதல் முதல்ல சின்ன வயசில் சொல்லி கொடுத்த கோலம். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு. புள்ளியெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. கோலம் வருமான்னு தெரில, பார்ப்போம்.
மக்களே, அதிசயமானால் உண்மை, கோலம் நல்லா வந்துருச்சு. இங்க பார்த்தீங்களா? இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த பிரபாகரன் கூட இருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலன்னா நமக்கு கோலம் கூட நல்லா வருது பாருங்க. இல்லைன்னா இந்த கோலம் போடும் போதே என்னை வந்து கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி சாவடிச்சிருப்பான். அதனால இந்த கோலம் சரியாக வந்திருக்காது. விளக்கு கோலம் நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. கோலம் மட்டும் போட்டால் பத்தாது, சுற்றி வந்து பார்ட்ரு போடணும். வாங்க போடலாம். எப்படி கோலமும் போட்டாச்சு, பார்டரும் போட்டாச்சு. ஆக்சுவலி வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப வருஷ வருஷமாக எங்கள் அம்மா வந்து வீட்டு வாசலில் போடுறது. ஸோ அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான் இது. ஏழு புள்ளி விளக்கு கோலம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் ட்ரெடிஷ்னல் கோலம் போடுவீங்கன்னா கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு போட தெரிஞ்ச ஒரே கோலம் இதுதான்.
இப்போ பிரபா வந்ததுக்கப்புறமா இந்த கோலத்துக்கு அவன் என்ன சொல்கிறான்னு நம்ம பார்ப்போம். அதுக்குள்ளே முடிஞ்சால் நம்ம கலர்லாம் பண்ணிடுவோம். இதில் என்ன ஒரு கடுப்பு ஆகும் அப்படி அப்படின்னா, இப்போ வெளியே வீட்டில் வெளியே போயிருக்கால, வந்த உடனே கண்டிப்பாக இந்த கோலம் நான் போட்டேன்னு சொன்னால் நம்ப மாட்டான் பாருங்க, பார்த்துட்டே இருங்க.
எல்லா வீட்லேயும் கார்த்திகை தீபம் வச்சுட்டு இருக்காங்க. நீ என்னடான்னா கோலத்திலே தீபத்தை வாங்கி வாங்கிட்டு இருக்க.
பார்த்தியா? ஏய், இந்த கோலம் பார்த்தியா எப்படி இருக்குன்னு?
ஆமாம், அச்சு வச்சு எடுத்தியோ? ஓ, விளக்கை ஏற்றுப்பா முதல்ல.
அச்சு வச்சு அச்சு வச்சு எடுத்த மாதிரியா இருக்குது.
அப்படிதான் இருக்கு பார்த்தா.
நான் போட்டேன் கையால், அதுதான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, விளக்கு ஏற்ற சொன்னா விளக்கு கோலத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்க.
இரு இரு ஏற்றுவாங்க. மக்களே, நம்மளோட விளக்கு கோலம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏய், இது வேற மண்டையை நேராகவே வைக்க மாட்டேது. நான் மண் கோலம் நேராக தான் இருக்குது. இது மண்டை வந்து சைடில் இருக்கிறதுனால கோலம் சைடில் இருக்க மாதிரி தெரியுது. நல்லா கலர் கலரான இதோட போட்டாச்சு. நான் சொன்ன மாதிரியே அவன் வந்து திமிரு பேசி தான் பேசினான். இங்கே பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டு நான் கோலம் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா என்னது இது? உன்னை
கஷ்டப்பட்டு கோலம் போடுற உனக்கு வடை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உன்னை நான் என்ன சொன்னேன்?
வடை வாங்கிட்டு வர சொன்னேன்.
வடை வாங்க சொன்னேன் நான் உன்னை.
பூ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்பா.
பூ வாங்கிட்டு வர சொன்னா என்னென்னத்தையோ பொறுக்கிட்டு வந்திருக்க நீ.
ஏ, பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஆன்லைனில் அரை கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தான். மூணு கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் அரை கிலோ இருபத்தஞ்சுனா ஒரு கிலோ ஐம்பது ரூபாயா?
மூணு கிலோ நூற்றம்பது ரூபா. ஐம்பது ரூபா உனக்கு மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கேன்.
ஆ ஐம்பது.
அதுக்கு தான் இருபது ரூபாய்க்கு வடை கூட சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க.
என்ன?
என்னையோ நடக்குது வீட்டில்? கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தோன்னா எல்லாம் தலைகீழ மாறிட்டுட்டு. ஏயா அம்மா பாரு, விளக்கு ஏற்றி உனக்கு வந்து ஸ்பெஷலாக பாயாசம்லாம் பண்ணி வச்சிருக்கிறா. சாப்பிட்றியா? ம், என்னையா தூக்கத்தில் தான் இருக்கியா? சரி ஓகே. என்னப்பா உன் புள்ள சரியான தூக்கத்தில் இருக்கு போலயே.
ஆமா, யார் எழுப்புனா இப்ப அத?
ஏன்பா என்னப்பா நீ கார்த்திகை தீபம்னா என்னன்னு தெரியுமா?
ஆ ஏன்
ம்,
கார்த்திகை தீபம்னா முருகருக்கு.
இந்த மாதிரி ஏற்றக்கூடாது.
ஆ ஆமா ஆமா, இதெல்லாம் நெய்.
இது என்ன நெய் விளக்கா? நெய் விளக்கா? அர்ஜுன், சாமிக்கு விளக்கு எப்படி ஏத்துறா தெரியுமாயா? அகல் விளக்கு ஏற்றாம எதையோ ஏத்துறாயா? ஏயா அர்ஜுன் பாப்பா, கேட்க மாட்டியா அதெல்லாம்?
வாங்க வாங்க, வெளியே போய் ஏத்தலாம் முதல்ல. அதுவே இந்த உலகத்துல தான் இருக்குமா வேற எங்கேயும் இருக்குமான்னு பாத்துக்கிட்டு.
ஓ,
இங்க பாருங்க, என்னோட அழகான கோலத்துக்கு நடுவுல ஒரு விளக்கு.
இதுதான் கோலம் இல்லையா?
ஆமா ஆமா, உன்னைய மாதிரி கோலம்னு எழுதி வைக்க மாட்டேன்.
பரவாயில்ல, ஆனால் நல்லா தான் இருக்கு கோலம்.
என்ன பரவாயில்ல.
என்ன, ஏன்னா கார்த்திகை தீபத்துக்கு நாலா பக்கமும் தீபத்தை ஏற்றி வச்சிருக்கிறான் இல்லையா?
ஆ ஆமா, விளக்கு கோலம்பா. நான் சொன்னேன், போடும்போதே சொன்னேன், இவ்வளோ அழகா போடுறேன், வந்துட்டு இதுல ஒரு நொங்கனா டைம் பேசுவான்னு சொல்லி தான் இது பண்ணேன்.
விளக்கு கோலம்.
வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் உனக்கு.
ஓ,
வாங்க வாங்க, இது பால்கனியில போய் விளக்கேற்றுவோம்.
பால்கனிலையுமா?
ஆமா, அதோ நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் பாரு.
சூப்பர் பா தம்பி.
ஏழு நாளைக்கு விளக்கேற்றணும் தெரியும்ல?
அப்படியா? நல்ல வேளை மழை பெய்யலை. என்ன?
ஆமா.
ஓ, மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் போல.
ஏய் லைட் ஆஃப் பண்ணுப்பா, அப்பதான் விளக்கு நல்லா தெரியும்.
ஏன்பா இப்போ பலமாக காற்றடிச்சா என்னப்பா ஆகும்?
நான் உன்னை இங்கே தான் விட்டுட்டு போக போறேன். பால்கனிலேயே நீ இருக்கணும், அணையிற விளக்கெல்லாம் ஏற்றிக்கணும்.
ஆ,
நீ சின்ன வயசுல இந்த வேலை பார்த்து இருக்கு.
இது அங்கே போய் சொல்கிறேன்ல, அதுக்கு அது எல்லாத்தையும் சா சாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்றலாம்ல.
அங்க பாரு, எல்லாரும் மொட்டை மா மொட்டை மாடியிலலாம் வச்சிருக்காங்க.
பத்திக்குமா?
அங்கெல்லாம் காத்தே அடிக்க மாட்டேங்குது, இங்க மட்டும்.
அதுதான் அகல் விளக்கோட பவரு. நீ இதில் வச்சேன்னா அப்படி தான் இருக்கும்.
ஓஹோ,
அதான்ப்பா அகல் விளக்கோட பவரு.
அகல் விளக்குல வச்சா அணையாதா?
அணையாது.
ஆ
ஆமாம், முதல்ல இப்படி பிடிச்சி பிடிச்சி ஏற்றக்கூடாது.
அப்படியா?
ஆமாம். ஏன்ப்பா மூணு இதை பற்ற வச்சா ஃப்ரெண்ட்ஷிப் முறிஞ்சதுன்னு சொல்லுவாங்கப்பா.
யார் இங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு
இல்லை இல்லை இல்லை, அது வேற. இது விளக்கு, விளக்குக்கு அது இல்லை.
வாங்க, என்னத்த சொல்றது.
என்ன
இங்க பாருங்க, நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். ஏத்தியாச்சு. பேசாம இந்த இது நிறைய வேற வாங்கி வச்சுட்டேன். இருபத்தஞ்சு முப்பது பீஸ் கிட்ட வாங்கி வச்சுட்டேன். இந்த கம்பியில ஒவ்வொன்றுத்துலயும் வச்சு விட்டுருவோமா ஒண்ணு ஒண்ணு?
நீ இருபத்தஞ்சி முப்பது வாங்கினதுக்கு கம்பியில் வைப்பியா நீ? வா.
ஆமாப்பா, மேல ஒண்ணு ஒண்ணு வச்சுட்டு விட்டுருவோம்பா. நீ என்ன பண்ண, பால்கனி
ஏன் பேசாம நான் ரெண்டு கையில் வச்சுக்கிறேன், அகல் விளக்க கையில் வச்சுக்கிட்டு நான் அப்படியே நிற்கிறேன்.
உன் உன் ஷோல்டர்ல இதுல ரெண்டு ரெண்டு ரெண்டு, தலையில ஒண்ணு, கையில ரெண்டு.
இங்கே ஷோல்டரில் ரெண்டு, கையில். அர்ஜுனா ரொம்ப பண்ணுறாடா, விளக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுறாடா. இவ்வளோ நாள் சமையல தான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா.
நீ அங்க போடுறா, ஜெகஜோதியா இருக்கு சாமி.
ஆ ஆ எங்கள் வீட்டில் வந்து முதல் முறையாக சாமி ஜெகஜோதியாக இருக்கிறாங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
விளக்கெல்லாம் ஏற்றி இங்கே பாருங்க சாமி. இருங்க சாமியை காட்டும். பிள்ளையார் தான் வேற மாதிரி இருக்கிறா அப்படி இல்லையா?
ம் ம் இருங்க, அந்த நாம்லைட் எடுத்துறேன்.
நல்லா தான் இருக்கிறாப்புல இதுலேயே. ஆமாம், கார்த்திகை தீபம்னு ஏன்பா பேர் இருந்துச்சு?
ஏன்னா இது கார்த்திகை மாசம் வர்றதுனால கார்த்திகை தீபம்னு பேர் வச்சிருக்காங்க.
அப்படியா? அப்போ உனக்கு தெரியாது.
ஆமா, கார்த்திகை மாசம் வந்து முருகருக்கு உகந்த ஒரு மாசம்.
சரி,
அந்த மாசத்துல வந்து ஒரு தெய்வம் வருது.
அந்த மாதம் ஒரு தெய்வம் வருதா? சொல்லு.
அந்த அந்த மாசம் வந்து கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, முருகர் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். ஸோ அதனால கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து கார்த்திகை தீபமா நம்ம செலிப்ரேட் பண்றோம். முருகரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ற மாதிரி. எப்படி
அப்புறம் ஏன் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க சிவன் கோயிலில் மலையில்?
அவரு தானே உங்க அப்பா.
அப்புறம் ஏன் பிள்ளையார்பட்டியில் விளக்கேத்தலை?
அவர் வந்து அண்ணன் இல்ல.
ஏய் கொன்று மத்துக்க. யாருக்காச்சும் கரெக்டான மீனிங் தெரிஞ்சா இந்த உருட்டுக்கெல்லாம் வந்து நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், சிலர் அதையும் நம்பிடுவாங்க. அது மீனிங் கிடையாது. யாருக்காச்சும் ஒரிஜினல் மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் அந்த கமெண்ட்ஸ் யார் கரெக்டாக சொன்னாங்களோ அதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி, அதான் ஆராய்ச்சி பண்ணுவேன், அவங்க சொல்கிறது கரெக்டாக அப்படிங்கிறத ஆன்லைனில் ஆராய்ச்சி பண்ணி.
அவங்க அவங்க கரெக்டா சொல்றாங்க, உனக்கு எப்படி தெரியும்? ஆ, ஆன்லைன்ல அதுவும்.
ஆமாம் கரெக்டாக இருக்கும்பா, கூகுள் மேப் பொய் சொல்லாது.
ஆ சரி, அவங்களே ஆன்லைன்ல ஆராய்ச்சி பண்ணி தான் போடுவாங்க கமெண்ட்.
அப்படியா? சரி, அப்போ ஏதோ ப பண்ணுறாங்கல்ல, பண்ணாங்கன்னா அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி அது கரெக்டானு சொல்லிட்டு மறுபடியும் கேட்போம்.
ஆமா.
அதுக்கு ஒரு நாலு பேர் கமெண்ட் பண்ணட்டும்.
அம்மா, எதுக்காக இந்த திருவிழாவை கொண்டாடுறோம்னே தெரியாம கொண்டாடிட்டு இருக்கமா?
ஆமாம், நீயும் கிடையாது, எல்லாருமே அப்படிதான். எலக்ட்ரிக்லாம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க, அதுலேயே தெரியலையா?
ஆ
ஆக்சுவலாக எனக்கு தெரியும், வேணாம் நம்ம எதனா சொல்லி அது தப்பாகி ரொம்ப பேச்சுக்கள் மாட்ட வேண்டிய சூழ்நிலை.
சரி, சும்மா சொல்லு. இல்ல சொல்லு சொல்லு, பரவாயில்ல. இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, சொல்ல.
இல்லைப்பா, ஆக்சுவலாக அந்த மண்பானை இதெல்லாம் செய்கிறாங்கல்ல நெசவாளர்களா அவங்கள சொல்லுவாங்க, அவங்க நேம் ஏதோ ஒன்று சம்திங் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அவங்க வந்து இந்த மண் விளக்குலாம் வந்து பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வியாபாரம் ஆகும் இந்த மாதிரி காலகட்டத்தில்.
ஆமா.
ஸோ அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து சாமிக்கு என்னன்னு தெரில, போ குழப்பி விட்டுருச்சு. நான் ஒரு ஃப்ளோவில் ஆரம்பிச்சு அது வடையை பார்த்தோன்னே வேற மாதிரி மாறிடுச்சு.
அர்ஜுன் ஹாய் ஹாப்பி ஃபேமிலி சொல்லு.
அர்ஜுன், உன்னோட பாட்டை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கய்யா, நீ பாட்டு பண்ணல, நீயே நீயே அந்த பாட்டு ஒரு தடவை பாடிறியா?
அர்ஜுன் நீ நீ படியா?
நீயே நீயே பாடிரு. நீயே நீயே நானே நீயே தாலாட்டிடும் உயிர்.
இப்ப மட்டும் வாயில இல்ல, இப்ப மட்டும் வாயில இந்த வடை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவனை பார்த்து பாடாத நோ அப்படின்றப்பா.
என்ன நாய் குலைக்குது? பாடியா? ஏய் சோ, நீ பாடியா?
நாயெல்லாம் கிளம்புது போ.
நீ பாடு, பாடுப்பா.
நீ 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 போடுமா.
வடை நல்லா இருக்குதே, வடை நல்லா.
மசால் வடை மசால் வடை தான் ஏன்டா?
ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்க, பாடுறா சாங் பாடு.
இருடா சாப் இரு இரு முழுங்கிடு இரு.
ஆ ஆ வா, ஐயோ பாடுப்பா. ம், என்ன பாடுறது? எல்லாம் நம்ம பாட்டுதே, பாடு.
பாடியா?
வேற எதனா பாட்டு பாடுறியா? ஆ
நீயே நீயே பாடு.
தூக்கி போட்டு ஷாட்டு ராயா ராயா பாட மாட்டியா? ஏன்
நீயே நீயே நானே நீயே.
இப்போல்லாம் அந்த நாய்ங்க எங்கே போச்சுன்னு தெரில. என்ன இப்போ பாரு, நான் பாடுவேன், வருங்க பாரு. நீயே நீயே நானே நீயே தாளாட்டிடும் உயிர் நீயே நீயே.
சொன்னா அது நம்ம நேரம் அப்படி, நமக்குன்னு வந்து வெளியே நாலு பேர் நிற்கிறாங்க. சரி ஓகே, சரி இன்னைக்கு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு என்னென்னத்தை பண்ணி வச்சிருக்கிறான்னு தெரில.
ஆமா, இன்னைக்கு வந்து பருப்பு பாயாசம் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கும் பிரபாவுக்கும் கொடுத்து இது பண்ண போறேன். இரு, நான் நான் இன்னும் கற்பூரமே ஏத்தல, அதுக்குள்ளார நீ பாட்டுக்கு நீ ஏய் இல்லடா, சாமிக்கு கற்பூரம்,
ம் எது பாயாசத்துலையா? கற்பூரமே ஏத்தலை. பாயாசத்தை பற்றி பேசும்போது கற்பூரமே ஏத்தலைங்கிறான்.
சாமிக்கு இன்னும் கற்பூரமே ஏத்தலடா.
ஆ ஆ போ அர்ஜுனு, இங்கே பாரியா. யோ ஏன் மந்தமாக இருக்கிற? புஜிட்டிக்கா இருக்க மாட்டியா நீ?
அங்கீகா அங்கீகா
ஆ என்னது எங்கே இருக்கு? எங்கே இருக்கேனா?
ம்
எப்பா எங்கே இருக்கேன்னு கேட்குறான்ப்பா. நீ இங்கே தான் ஏன் நம்ம வீட்டில் இருக்கையா? நீ தூங்கிட்டு இருந்த, இப்போ தான் எந்திரிச்சிருக்கிற. ஓகே, அது ஓகேவே ஓகேயா? இங்கே பாரு, உன் பேர் என்ன?
டன் டன்
ஆ சத்தமாக சொல்லு, உன் பேர் என்ன?
டன் டன்.
ஆ சொல்ல மாட்டியா? அவங்களுக்கு கொடுக்குறியா?
ம்.
எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லு. இங்கே பாரு, என் பிள்ளை பாரு, என்னைய மாதிரியே கொடுக்குது பாரு, எல்லாருக்கும் வடை கொடுக்குது பாரு.
அப்படியா? உன்னைய மாதிரி சொல்லாத, கொடுக்குதுன்னு சொல்லு.
ஆமாம், எங்கள் அப்பா வந்து அல்வா தான் கொடுப்பான், நான் வடை கொடுப்பேன்.
அப்பா அழகா.
நல்லா இருக்கா?
ம்
ஆமாம், அந்த ஆயமாட்டை வாங்கிட்டு வந்தேயா முக்கு கடையில். நாளை போய் வாங்கி சாப்பிடுவோமா மறுபடியும்?
ம் ம்.
ம் இந்த ஆயமாவும் நம்ம சேனல் பார்ப்பாங்களாம், உன்னை கேட்டேன்னு சொன்னாங்க. ஆ நீ ஹாய் சொல்லிடு. ஆமாம் ஹாய் சொல்லிடு. ஒரு வடை எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கய்யா, ஹாய் சொல்லிடுறியா? ஹாய் சொல்லிடு.
ஐ
ஆ ஹாய் ஆயா சொல்லிடு.
ஐ ஐ ஐ.
ஆயா ஆயா ஆயாவா? சரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுறியா அப்படியே? ஆமாம், நீ வாய்க்குள்ளேயே பண்ணு, வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இரு.
ஆ இந்தாப்பா,
இருப்பா இருப்பா. ஓ நீங்கள் அவன் வேலையை அவன் செய்யட்டும்பா.
அடி அடி மணி அடி. முருகா
சொல்லு அர்ஜுன், முருகா சொல்லியா?
சொல்லு ஜோன். ம், அரோகரா.
அர்ஜுன் பாட்டு படிக்கிட்டே போ. நீயே நீயே வா வா, இங்க வா, இங்க போ, இங்க போ, சாமி கிட்ட போ, முருகர்கிட்ட போ. முருகா வெடி வெடியா? ஐயோ வெடிக்கிறாங்கய்யா. ஐயோ இங்க வாயா வாயா. ஐயோ பட்டாசுமா, பட்டாசு வெடிக்கிறாங்க அர்ஜுன். இங்க வா வாயா, இங்க வாங்க. முருகா முருகரே, எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க. முருகரே பாய்.
Bye.
ஏபி ஃபேமிலி சொல்லுவியே.
Bye, Family.
ஆ பாய். மக்களே, நாங்கள் எங்கள் வீட்டு கார்த்திகை தீபத்தை இனிதே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அஞ்சலி வச்சுருந்த அந்த பாயாசமும் வந்து சிறப்பாக வந்துருந்துச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லா இருந்துச்சு. எல்லாருமே குடிச்சிட்டு இந்த விரதத்தை வந்து அடுத்த ஏழு நாளைக்கு கண்டினியூ பண்ணணுமா. ஸோ இதுக்கப்புறம் வீடியோ எல்லாமே ரெகுலராக வர ஆரம்பிச்சிரும். So stay tuned Anjali Prabhakaran YouTube channel. Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சப்போர்ட் பண்ண மூணு லட்சம் சப்ஸ்கிரைபருக்குமே மூணு லட்சம் ஏபி ஃபேமிலிக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகள். உங்களோட இந்த ஆதரவு இன்னும் ஒன் மில்லியன் போகிற வரைக்கும் தொடரும்னு நம்புகிறேன். இந்த நம்பிக்கையோடு அந்த வீடியோவை முடிக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறோம். டாட்டா, பாய் பாய்.